Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஐஸ் வந்து செய்ய போகிறோம். ஜவ்வரிசி சேமியா இருந்தால் சூப்பராக ஐஸ் வந்து சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாங்க. இப்போ இந்த ஜவ்வரிசி சேமியா ஐஸ் வந்து எப்படி செய்யலான்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இந்த ஐஸ் செய்யலான்றதையும் நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஐஸ் செய்யறதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சேமியா வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்த சேமியாவும் ஊற வச்சு ஜவ்வரிசியும் அப்படியே வந்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்து நான் ஒரு கப் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற அந்த சேமியா வந்து இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த உப்பு சேர்க்கறதுனால நம்மளோட சுகர் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ வந்து 1/4 கப்பு வந்து நான் வந்து சர்க்கரை வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரை வந்து அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அரை கப்பு கூட எடுத்துக்கோங்க. சர்க்கரை அதிகமாக எடுத்துக்கிறதுனால இந்த ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சி வர அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது இந்த சேமியா வந்து நம்ம வந்து வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கையை வச்சு நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து லைட்டாக வந்து வெந்தாலே போதும். அதிகமாக வெந்துச்சு அப்படின்னா குழ குழன்னு ஆயிரும். இப்போ இது கரெக்டான ஸ்டேஜ். இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து நம்ம வடிகட்டி வச்சுக்கலாங்க. இப்போ வடிகட்டிட்டு அப்படியே வந்து நம்ம திரும்பவும் வந்து தண்ணி ஊற்றி நல்லா உதிரி உதிரியாக எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் நான் வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டு அந்த சேமியை வந்து நல்லா பிசு பிசு இல்லாமல் நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ அப்படியே விட்டுடலாம், தண்ணி நல்லா வடியட்டும். அடுத்து வந்து ஒரு பாத்திரத்தில் அதே ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற ஜவ்வரிசி வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த ஜவ்வரிசியை சேர்த்துட்டு நல்லா அந்த ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். திரும்ப வந்து கால் கப்பு வந்து நான் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் இலகன மாதிரி இருக்கும். திரும்பவும் வந்து திக்காக ஆரம்பிக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்து ஜவ்வரிசி வந்து வெந்துருங்க. இப்போ அப்படியே நம்ம எடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இதையுமே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே வந்து சேமியா வடித்த தண்ணியிலே தான் நான் வந்துட்டு இந்த ஜவ்வரிசியுமே வந்து வடிகட்ட போகிறேன். இப்போ இதை வடிச்சிட்டு அதை தண்ணியை வச்சு தான் நம்ம வந்து ஐஸ் செய்ய போகிறோம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஜவ்வரிசியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி தனியாக அதில் இருக்கிற அந்த ஜவ்வரிசி தண்ணியை எடுத்துக்கலாம். இதுலேயுமே வந்து பிசு பிசுப்பு அதிகமாக இருக்கும். அதனால் திரும்பவும் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு நம்ம வேறு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு நல்லா பொல பொலன்னு இருக்கும். இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம ஐஸ் செய்ய போகிறோம். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக கிடைக்குங்க.
இப்போ நம்ம தண்ணி வந்து அப்படியே வந்து நல்லா இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா தட்டி எடுத்துடலாங்க. ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நம்ம சம்மர் டைமில் இந்த மாதிரி சேமியா ஐஸு ஜவ்வரிசி ஐஸ்லாம் வந்து ஈஸியாகவே செஞ்சிடலாங்க. இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போது நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 கப்பு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 6 மோல்டு வச்சுருக்கேன் இல்லையா, அதனால் 6 கப்பு வந்து எடுத்திருக்கேன். ஒரு கரண்டி அளவுக்கு நான் எல்லாத்துலேயுமே சரிசமமாக எடுத்து அளவாக ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு கரண்டி அளவு தான் நான் எடுத்திருக்கேன். அந்த மோல்டுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி அளவு தான் நமக்கு வந்து பிடிக்கும். அதனால் வந்து தனித்தனியாக நான் வந்து பவுலில் வந்து சேர்த்துக்கிறேங்க. 3 பவுல்லையுமே நம்ம எல்லாத்துலேயுமே ஊற்றிக்கலாங்க. இப்போ ஊற்றியாச்சு. நம்ம வந்து ஃபுட் கலர் வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து எல்லோ கலர் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து க்ரீன் கலர், அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வந்து எடுத்துக்கிட்டேன். நான் 3 கலர் தாங்க எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட வந்து பவுல் வந்து பெருசாக இல்லாததுனால நான் வந்து தனித்தனியாக வந்து 6 மோல்டில் வந்து ஊற்றுறதுக்காக எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம போட்டிருக்கிற இந்த ஃபுட் கலர் எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஃபுட் கலர் வந்து போட விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாகவே வந்து செஞ்சுக்கலாங்க. உங்களோட விருப்பம் தான். நான் வந்து ஃபுட் கலர் வந்து சேர்த்தா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுனால நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாமே நம்ம வந்து தனித்தனி ஸ்பூன் வந்து போட்டுக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. இப்போ நம்ம வந்து ஒரே ஸ்பூனால் கலந்துக்கிட்டு இருக்கோம். நல்லா நம்ம வந்து அதை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது இப்போ இதுலேயுமே நம்ம வந்து ஃபுட் கலர் வந்து கலந்துடலாம். வந்துட்டு நம்ம ஃபுட் கலர் வந்து சேர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் வந்து பெரிய பவுலாக இருந்துச்சுன்னா ஒரு அடி வந்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட குட்டி குட்டி பவுலாக இருக்கிறதுனால நான் வந்து 2 இடாக வந்து சேர்த்து கலந்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிறத அப்படியே வச்சுட்டு இப்போ ஐஸ் மோல்டு வந்து எடுத்துக்கலாம். ஐஸ் மோல்டில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சேமியை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்டர் லைனில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சேமியா வந்து சேர்த்துக்கிறேன். இந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வந்து சேர்த்துக்கிறேன். உங்களோட விருப்பம் தான், நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். உங்களோட விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையுமே வந்து ஃபில் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து வந்து இந்த லைனில் வந்து நான் சேமியா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த லைனில் சேமியா சேர்த்துட்டு அந்த லைனில் வந்து ஜவ்வரிசி வந்து சேர்த்துக்க போகிறோம். மாற்றி மாற்றி நான் வந்து வச்சுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வந்து நம்ம அதாவது கடித்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஃபுட் கலருமே இதோட வந்து ஜவ்வரிசி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஒரு கலரை நம்ம வந்து இதை ஊற்றிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஜவ்வரிசியை அந்த வேக வச்ச அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் நல்லா கெட்டியாக தான் இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்குங்க. நமக்கு சீக்கிரமாகவே நல்லா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா செட் ஆயிரும். இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம எடுத்துக்கலாங்க. இது வந்து நீங்கள் ஐஸ் மோடில் தான் செய்யணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் கிளாஸில் அதாவது டீ குடிக்கிற கப் இருந்தால் கூட நம்ம ஐஸ் குச்சி வச்சு செட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சம்மரில் வந்து கண்டிப்பாக நீங்களுமே உங்கள் குழந்தைகளுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக இருக்க அந்த சேமியை வந்து இது மேலே கொஞ்சம் அப்படி டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் டைம்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து அதிகமாக வந்து நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம். நம்ம அந்த ஐஸ் சாப்பிடும் போதெல்லாம் நமக்கு பழைய ஞாபகங்கள் தான் அதிகமாக வரும். கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மேலே வந்து பாயில் ஷீட் வந்து போட்டு அப்படியே கவர் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நமக்கு தண்ணி வந்து உள்ளே செட் ஆகாமல் இருக்கும். இப்போ ஒரு ஹோல்ஸ் ஒன்று போட்டுக்கிட்டு நம்ம வந்து குச்சி வந்து அதில் வந்து வச்சுக்கலாங்க.
ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். இதே மோல்டில் வந்து நம்ம வந்து கோகோனட் ஐஸ் வந்து செஞ்சுருக்கோம். அதில் வந்து நான் ஐஸ் மோல்டுலேயே பார்த்தீங்கன்னா செட்டாகவே வந்து நமக்கு க்ளோஸ் பண்ணுற மாதிரி மூடி கொடுத்துருப்பாங்க. நான் அது இல்லாமல் இன்றைக்கி வந்து குச்சி வச்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம ஐஸ்லாம் வந்து அப்போ வாங்கி சாப்பிடும்போது குச்சி ஐஸ் தான் வந்து வாங்கி சாப்பிட்டோம். அதனால் நான் வந்து குச்சி வந்து செட் பண்ணியிருக்கேங்க. இப்போ ஃபுல்லாகவே வந்து செட் பண்ணிச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி பக்காவாக வச்சாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜரில் வைக்கிற வேலை தாங்க. இன்னாண்ட சேமியா, இன்னாண்ட பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி, இந்த மாதிரி நான் வந்து மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரிட்ஜரில் வந்து வச்சு எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ண போகிறோம். உங்களுக்கு செட் ஆகிருக்குன்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லாவே சூப்பராக வந்து செட் ஆகிருக்கு. இப்போ வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு உடனே சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து ரிலீஸ் ஆயிரும். இப்போ நம்ம அந்த மாதிரி வச்சுட்டோம்னா உடனே வந்து சாப்பிட்லாங்க. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாகவே வந்து சூப்பராக வருங்க. அந்த ஐஸ் பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக ஜவ்வரிசி சேமியா ஐஸ் வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி அழகாக வருதுன்றதையும் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஜவ்வரிசி வந்து சேர்த்துருக்கோம். ஆனால் வந்து உள்ளே இருக்குது. நம்ம அதை வந்து கடித்து சப்பி சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு வருங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஐஸ் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக சுலபமாக சட்டுன்னு வந்து சூப்பராக வந்து செஞ்சிடலாம். நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மரில் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து அசத்துங்க. இந்த ஐஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த ஐஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.